ரோச்மலர் வந்து ஒரு மீனவ கிராமம். இந்த மீனவ கிராமத்தில் வந்து எங்கள் கிராமத்தை ஒட்டி வந்து கல்லறை தோட்டம் இருக்குது. இந்த கல்லறை தோட்டம் வந்து கடலில் அரிப்பு ஏற்பட்டு ரெண்டு வருஷம் ஆச்சு. ரெண்டு வருஷமாகவே வந்து இந்த கல்லறை தோட்டத்தை இப்போ கடலில் அரைச்சிக்கிட்டே இருக்குது. ஒரு ஐந்து நான்கு ஐந்து மாதத்துக்கு முன்னாடி இருந்து கல்லறை தோட்டத்துலேருந்து கல்லறைகள்லாம் சவப்பெட்டிகள்லாம் அப்படியே கடலில் வந்து மேய்ந்து போகுது. இதனால் வந்து நாங்கள் கலெக்டரு, மீன்வளத்துறை அதிகாரிகள், த மந்திரி, எம்எல்ஏ, எம்பி எல்லாட்டையுமே வந்து நாங்கள் வந்து தகவல் கொடுத்துட்டோம். ஒவ்வொரு நேரமும் நான் கொடுக்குற நேரங்களை வந்து அதிகாரிகள் வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு வந்து ஏதோ க கண் துடைப்புக்கு வந்து பார்த்துட்டு அவங்க போயிடுறாங்க. எங்களுக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் இது வரைக்கும் இல்லை. முன்னே முந்தானத்து கூட வந்து கலெக்டருக்கு நான் தகவல் கொடுத்துருந்தோம். கலெக்டர் எந்த தகவலும் இல்லை. நேற்று நேரடியாக கலெக்டரை போய் பார்த்தோம். பார்த்து சொல்லிட்டு வந்திருக்கோம். எந்த இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கை இல்லை. போன மாதம் வந்து கலெக்டர் வந்து நேரடியாக வந்து பார்வையிட்டுக்கு வந்தார். வந்து எல்லாமே பார்த்துட்டு போய் நான் உங்களுக்கு உடனே பண்ணிடுவோம், இந்த இந்த கடல் அரிப்பிலிருந்து தடுத்துக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு அணைப்பு ஏதாவது பண்ணி தரேன்னு சொல்லிட்டு போனாங்க. நான் இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை.
ராமநாதபுரம் மாவட்டம், இது வந்து கடலாடி தாலுகா, க கன்னிராஜபுரம் பஞ்சாயத்து ஊராட்சி ரோச்மா நகர். நாங்கள் பேச நான் என் பேர் கவிதா. இந்த ஊரில் வந்து ம மண் அரிக்குது அரிக்குதுன்னு சொல்லி கடல் வந்துக்கிட்டு இருக்குது வந்துக்கிட்டு இருக்கு. நாங்கள் ரெண்டு மூணு வருஷமாகவே கவர்மெண்ட் எங்கெங்கே சொல்லணுமோ அந்த இடத்துக்கு பூரா சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே தூண்டில் வளையம் கேட்டு நாங்கள் கொடுத்துருந்தோம். ஏற்கனவே இருந்த ஆட்சியில் வந்து எங்களுக்கு தூண்டில் வளையம் வந்துட்டு ஆர்டர் ஆகிட்டு அப்படின்னு சொல்லலாம் சொல்லிட்டாங்க. ஆர்டர் ஆனது மாதிரி ஆட்சி மாறி போச்சு. எங்களுக்கு அந்த தூண்டில் வலையம் வரலை. வராத காரணத்தினால இப்போ தண்ணி பூரா வந்து இப்போ இந்த மையாவட்டி எல்லாமே கல்ற தோட்டமாக நாங்கள் வச்சு வருஷத்துக்கு ஒரு நேரம் கார்த்திகை மாதம் அதில் வந்து ஜெபம் பண்ணி பூஜை பண்ணுவோம். அந்த இடத்த பூராத்தையும் அழிச்சிட்டு இந்த ஒரு பனைமரம், ரெண்டு பனைமரம் இருக்குது. ரெண்டு பனை மரமும் நைட்டுக்குள்ளே சாஞ்சிரும். எங்கள் ஊருக்குள்ளே தண்ணி வந்துடும். தண்ணி வந்துட்டுன்னா எங்கள் ஊரே கிராமத்தையே அழிச்சிரும். கேரளாவில் வளநாட்டில் கூட வந்து நைட்டு ரெண்டு மணிக்கு வந்துச்சு. எங்களுக்கு பட்டாப்பாளையம் எங்கள் கண்ணு முன்னாடியே அழிஞ்சுக்கிட்டு இருக்குது. நாங்கள் ஒரு ஏழாயிரம் சாக்கு வச்சு ஏழாயிரம் சாக்கு மூடைக்கு மேலே மண்ணள்ளி வச்சு எங்கள் கிராம மக்கள் அவ்வளோ பேருமே சேர்ந்து, ஸ்கூல் பிள்ளைகளை தவிர்த்து மற்ற பிள்ளை அவ்வளோ பேருமே சேர்ந்து நாங்கள் ஒட்டு மொத்தமாக கிராமமே இருந்து எங்கள் கடலுக்கும் போகாமல் இந்த வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். மண் அணை கட்டிக்கிட்டு இருக்கோம். எங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டுகளை வச்சு நாங்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதுக்கு கூடிய சீக்கிரம் வந்து அறிவித்த பண்டுபடி எங்களுக்கு தூண்டில் வலையை வந்து எங்களுக்கு போட்டு தருமாறு மிக தாழ்மையுடன் மகளிர் சார்பாக சார்பாக வந்து ரோச்மா நகர்லேருந்து கேட்குறேன்.
இந்த கிராமம் வந்து கிட்டத்தட்ட நாங்களும் ஒரு மூணு வருஷ காலமாக இந்த துறைமுகம் வந்து அழியிற சூழ்நிலையில் இருக்குது. எப்படின்னா கடல் அரிப்பில் வந்து துறைமுகமே இல்லாத இல்லாமல் போயிருமல அந்த சூழ்நிலை இருக்கிறனால கவர்மெண்ட்டில் வந்து நாங்கள் தினந்தோறும் போய் எங்கெங்கே கேட்கணுமோ அங்கங்கே முறையிட்டுக்கிட்டு இருக்கோம். இல் இன்னும் எங்களுக்கு உண்டான உதவிகள் எதுவும் கிடைக்கல. உடனடியாக வந்து இந்த இந்த அரிப்பில் இருந்து எங்களை காப்பாற்றுறதுக்கு கவர்மெண்ட்டு ஒரு உதவி செய்யணும். இதை கேட்குற மக்களும் உடனடி எல்லாரும் சேர்ந்து ஒரு குரல் எழுப்பி எங்கள் ஊரை காப்பாற்றுறதுக்கு ஒரு வழியை செய்யணும்.
எங்களுக்கு ஊராட்சி வந்து கன்னிராஜபுரம்.
நாங்கள் வந்து இப்போ மூணு வருஷமாக இந்த கல்லறை தோட்டம் அழிஞ்சிக்கிட்டே உள்ளே வந்துக்கிட்டு இருக்கு. உள்ளே ஊருக்குள்ளேயும் தண்ணி ஒரு சில நேரத்தில் வந்துடுது. நாங்கள் இந்த இடம் வரும்போதே நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு மூணு வருஷமாக எங்கெங்கே சொல்லணுமோ அங்கே பூரா சொல்லிக்கிட்டு தான் சார் இருக்கோம். யாருமே வந்து எங்களுக்கு எதுவும் பண்ணித்தர மாட்டேங்கிறாங்க. இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னே கூட கலெக்டர் சார் யாரும் வந்து பார்த்துட்டு நாங்கள் உடனே நாங்கள் வந்து பண்ணுறோம்னு சொன்னாங்க. இது வரைக்கும் யாரும் பண்ணாங்க. காலையிலேருந்து பொம்பளை ஆம்பளை பிள்ளை எல்லாம் இங்கேயே தான் சார் கிடக்கும். இன்னும் வீட்டுக்கே நாங்கள் யாரும் போகல சார். அதை நீங்கள் எல்லாம் இருந்து பண்ணி எங்களுக்கு நல்லபடியாக ஒரு செஞ்சு எங்களுக்கு தாங்க சார். நாங்கள் இப்போ இந்த மண்ணள்ளி அணை கட்டிக்கிட்டு இருக்கோம் சார். அந்த இடத்துக்குள்ள தண்ணி உள்ளே விடாம விட்டா நேரம் ஊருக்குள்ளே போயிருக்கும். அதை விட்டுருந்தா நேரம் ஊருக்குள்ளே தண்ணி பூரா போயிருக்கும் சார். நாங்கள் இந்த நிலையில நாங்கள் இப்போ இருந்துக்கிட்டு இருக்கோம். இந்த நிலைமையிலேருந்து எங்களை காப்பாற்றுங்க. எங்கள் ஊரை காப்பாற்றுறதுக்கு ஒரு வழி சொல்லுங்கள் சார். என் பேர் டெல்வி.